ஏய் பழனிவேலு,
என்ன கனகராஜ்?
இங்க வாப்பா. உன்கிட்ட பேசி ரொம்ப நாள் ஆச்சு.
அப்புறம்
வேலை எப்படி போயிட்டு இருக்கு?
ஏதோ போய்க்கிருக்கு.
ஆ, என்ன நேற்று சாயந்தரம் பர்ச்சேஸ் பண்ண போயிருந்த போல இருக்கு.
ஆ ஆமாம், பார்த்தியா?
பார்த்தேன்ல, நீ உன் பொண்டாட்டி பிள்ளைங்க ரெண்டு பேரும் எல்லாம் சேர்ந்து சந்தோஷமா போயிட்டு இருந்தீங்க போல இருக்கு.
ஆ ஆமாப்பா, பாப்பாவுக்கு பிறந்த நாள், அதுக்காக பர்ச்சேஸ் பண்ண போயிருந்தோம்.
ஆஹா, அப்படியா? என்னைக்கு?
இன்னைக்கு தான், அதனால தான் ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டிருக்கேன்.
ஓஹோ, உனக்கு என்னப்பா கை நிறைய சம்பாதிக்கிற?
கனகராஜ், நீ நினைக்கிற மாதிரி ஒன்றும் இல்லைப்பா. இது வரைக்கும் சொத்து எதுவும் சேர்த்து வைக்கல. கனகராஜ், மகிழ் வித்து மகிழ்னு சொல்லி முன்னோர்கள் சொன்னாங்கல்ல, அதுக்கு அர்த்தம் என்னன்னு தெரியுமா?
ம்.
குடும்பத்தில் சண்டை சச்சரவு இல்லாமல் மகிழ்ச்சியாக இருக்கிறது தான் பெரியவங்க சொல்லியிருக்காங்க.
பழனி, அது எப்படிப்பா உன் பிள்ளைகளை மட்டும் கைக்குள்ள வச்சிருக்கிற? அந்த ரகசியம் தான் என்ன?
கனகராஜ், பிள்ளைங்க விஷயத்தில் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறது தப்பு இல்லை. எப்போ அப்பாவாக இருக்கணுமோ அப்போ அப்பா இருந்தால் போதும். அப்படி இருந்தால் தான் பிள்ளைங்க வந்து அப்பா அம்மா பேச்சை கேட்பாங்க.
சரி பழனி, இப்போ உள்ள காலகட்டத்தில் சொத்து பத்து சேர்க்கலன்ற நீ ஒரு நல்ல வீட்டு போனாலும் சரி, ஒரு கோயிலுக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் பிள்ளை குட்டி இழுத்துட்டு போறீங்க.
கனகராஜ், இப்போ இருக்க காலகட்டத்தில் பையனும் பொண்ணு ஓரஞ்சாத்து நின்று ஜோடி ஜோடியாக மெய் மறந்து பேசிக்கிற நீங்களும் பார்த்துருக்கீங்கல்ல?
ஆமாம்,
அது மட்டும் இல்லை, இப்போ உள்ள பசங்க தண்ணி அடிக்கிறது தம் அடிக்கிறது இதெல்லாம் சகசமாகி போச்சு. அது நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
அதுக்கெல்லாம் உன்ன மாதிரி பொறுப்பு இல்லாத அப்பைங்க தான் காரணம்.
நீயா என்னையவே பொறுப்புல அப்பான்னுக்கிட்டு இருக்க? என் பிள்ளைங்க எது கேட்டாலும் வாங்கி கொடுத்துருன்னு தெரியுமா உனக்கு?
கனகராஜ், பிள்ளைங்க கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுத்தா மட்டும் பொறுப்பான அப்பா ஆயிட முடியாது. பிள்ளைங்களை நாலு இடத்துக்கு கூட்டி போவானே அவன் தான் பொறுப்பான அப்பன். என் மகனோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்தால் ஜாலியாக உட்காந்து ஜகசமாக பேசிக்கிருப்பாங்க. என் மகனுமே அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனால் அவங்க வீட்டு பக்கத்தில் உட்காந்து பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறது பழக்கமாக இருக்குது. ஆனால் என்ன, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் காலைல மட்டையை தூக்கிட்டு கிளம்பிடுறான். மத்தியானம் சாப்பாடு தான் வீட்டுக்கே வர்றேன்.
அப்புறம்
சாப்பிட்ட உடனே ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் பையங்களோட சேர்ந்து படத்துக்கு போகிறதே வழக்கமாக வச்சுருக்கேன்.
அப்புறம்
என் பொண்ணு இருக்கான்ல, அவன் எங்கே போனாலும் அவங்க அம்மாட்டையும் என்கிட்டையும் சொல்லாமல் போக மாட்டான். அவன் போயிட்டு வந்து அங்கே நடந்த விஷயங்கள்லாம் வீட்டில் உட்காந்து எல்லாத்தையும் சொல்லி சந்தோஷப்படுவான்.
உன் பிள்ளைங்க எப்படி இருக்கு? என் பையன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியுமா?
என்னதான் பண்ணுறான்?
அட, அதை ஏன் கேட்குற? என் பங்காளி கடையில் அக்கௌண்ட் வச்சு சிகரெட் அடிச்சுட்டு இருக்கான். பழனி, நானும் என் மகனும் விசேஷம் போயிருந்தோம். அங்கேயே பங்காளி வந்திருந்தான். பங்காளி வந்தப்போ யார் அந்த பையன் கேட்டான். இவன் தான் என் மகன் சொன்னேன்.
ம்
பொண்ணு என் மகனும் பங்காளியும் பார்த்து பார்த்து சிரிச்சுக்கிட்டாங்க. என் மகன் போனதுக்கப்புறம் ஏன்டா சிரிக்கிறீங்க கேட்டேன்.
ம்
அவன் சொன்னான், இவன் தான்டா அவன் மகன், எனக்கு தெரியாது, ரொம்ப நாளாக என் கடையில் அக்கௌண்ட் வச்சு சிகரெட் அடிச்சுட்டு இருக்கேன்னு சொன்னான்டா பழனி.
ஆ.
அப்புறம் ஒரு நாள் என் பங்காளியை பார்த்தேன்.
சரி.
ஏய், உன் மகன் கடைக்கு பக்கம் வரது இல்லடா அப்படின்னா.
ஆ, சரி.
அது மட்டுமா, அதோட விட்டாம என் பொண்டாட்டியோட சித்தி மக வீட்டுக்கு எதிர்த்தாப்புல பிள்ளையோட டைவ் அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆ.
வண்டியில் அந்த பிள்ளைய கூட்டி போக வர, ஸ்கூலில் விட வைக்க விடுமா இருந்திருக்கேன். பொண்டாட்டியோட சித்தி மக கொழுந்தியா என் வீட்டுக்கு வர, அந்த டயத்தில் என் மைனர் வீட்டில் இருந்துக்கான். கைங்களா மாட்டிக்கிட்டேன். இதுக்கு என்ன பழனி பண்ண?
அதுதான் சொல்கிறது, எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் சரி, நல்லது கெட்டதுக்கு போகல பிள்ளைங்களையும் சேர்த்து கூட்டி போகணுன்றது. அப்போ அவங்களுக்கு தெரியும், இன்னாரும் இங்கே இருக்காங்க, சித்தப்பா இங்கே இருக்காரு, மாமா இங்கே இருக்காரு அப்படின்ற விவரம் அவங்களுக்கு தெரியும். அப்படின்னா தான் பிள்ளைய அச்சப்பட்டுக்கிட்டு ஒழுக்கமாக இருப்பாங்க. அப்படி இருந்தால் தான் நம்ம நினைக்கிற மாதிரி நம்ம பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க முடியும்.
சரி பழனி, நீ சொல்கிறது சரிதான். இனிமேல் என் பிள்ளைகளை நாலு நல்லது கெட்டது கூட்டி போகிறேன்.
சரிப்பா, கிளம்புவோம். வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, ரொம்ப நேரம் பேசிட்டோம்.
சரி.
போமா.
சரி வா.
ஜோதி பர்னிச்சர். ஜோதி பர்னிச்சர்ல வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான மர ஜாமான்களுமே கிடைக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய அலுவலகத்துக்கு தேவையான அனைத்து மர ஜாமான்களுமே கிடைக்கும். உங்களுக்கு தேவையான அனைத்து மர ஜாமான்களும் மதுரை மட்டும் இல்லைங்க, மதுரையை சுற்றி உள்ள மாவட்டங்கள் அனைத்துக்குமே வந்து சர்வீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அட்ரஸ் 32C, Kuruvikkaran சாலை, AVSS hospital opposite. Opening time காலையில் 9 டு நைட் 9 மணி வரைக்கும் இருக்கும். சண்டேமே கடை உண்டுங்க.